நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பன் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த மாற்றங்கள் மூலமாக நீங்கள் என்னென்ன விஷயங்களை தொடங்கலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்ல போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். ஒரு ராசிக்கும் கிரகங்களின் அடிப்படை, அதாவது கோச்சார ரீதியான கிரகங்கள்னு சொல்லுவோம். ஸோ கிரகங்களின் அடிப்படையில் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது நம்ம வந்து கோச்சார பலன்களை கூறுகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக குறைந்தது ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள், அதாவது முன்னேற்றமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சில சில விஷயங்களில் தடங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதக ரீதியாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த வருடம், மாதம், பிறந்த ஊர், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஜனனகால ஜாதகம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவோம். அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த கோச்சார பலன்கள் மூலமாக என்னென்ன விஷயங்களில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு இந்த மாதம் புதுசாக ஏதாவது தொடங்கலாம்னு நினச்சிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புதுசாக வீடு வாங்கலாமான்னு நினைக்கலாம். மேபி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த ஆசைகளுடைய செயல்பாடு இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம். கட்டாயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மிக துல்லியமான கணக்குகளை கிரக ரீதியாக ஆராய்ந்து உங்களுக்கு கணக்கிட்டு தருகிறேன். கிட்டத்தட்ட பதிமூணு வருட காலமாக ஜோதிடத்துறையில் பயணித்து வருகிறேன். இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடலை கற்றுக்கொண்டேன் என கூறுவது என்பது அந்த அளவுக்கு சாத்தியம் அல்ல. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாமுவானாக இருந்தாலும் சரி, இன்னும் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே போல் அடியனும் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் கற்றறிந்த சில விஷயங்களை உங்களுக்கு மாத பலன்களாக, கோச்சார ரீதியான மாத பலன்களாக தருகிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் அடிப்படை எப்படி இருக்கிறது, அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை எந்தெந்த ராசிகளில் ஜூலை மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். மேச ராசியில் மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வரையும் மேச ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இடம்பெறுவார். அப்போ ப பன்னெண்டாம் தேதி வரையும் செவ்வாய் பகவான் மேச ராசியிலும், அதே போல் நமது குரு பகவான், அதாவது அனைவருக்குமே மிக பிடித்தமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு பகவானை தான் நம்ம ரொம்ப விரும்புவோம். ஸோ அந் அதை சு ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். சுப கிரகமான குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார் என்ன பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சூரிய பகவானை வச்சு தான் ஒவ்வொரு மாத பலன்களுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூரிய பகவான் தான் தலைமை கிரகம், நவகிரகங்களின் அதிபதியாக விளங்குபவரே சூரிய பகவான் தான். ஸோ சூரிய பகவான் மிதுன ராசியில் பதினேழாம் தேதி வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். பதினேழுக்கு அப்புறம் சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிப்பார் என பார்க்கிறோம். தமிழ் மாத ப என்னைக்கு பிறக்குதோ அந்த மாதம்தான் சூரிய பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து செல்வார் என்பது உண்மை. ஸோ அப்போ இந்த ஜூலை மாதத்தில் ஆனி மாதம் ஓடிக்கிறது. இந்த ஆனி மாதமானது முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கும். ஸோ இந்த ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கிறனால சூரிய பகவான் பதினேழு நாட்கள் வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ராசி அப்படின்னு சொல்லுவோம் மிதுன ராசி மட்டும். ஏன்னா ஆனி மாதம் என் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து தமிழ் மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. இது வந்து தமிழ் மாத பலன்கள் சொல்லும் போது உங்களுக்கு தெளிவாக சொல்லி சொல்லியிருப்போம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சூரிய பகவான் கொஞ்சம் அதிக நாட்கள் இருப்பார். அப்படிங்கும்போது கடக ராசிக்குள் அவர் பதினெட்டாம் தேதியிலிருந்து பயணம் செய்வார் என்பது பார்க்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி தான். சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ஏழாம் தேதி வரையும் சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து பயணிப்பார் மிதுன ராசியில். அப்புறம் ஏழாம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கடக ராசிக்குள் பயணிப்பார் என பார்க்கிறோம். ஸோ அதே போல் புதன் பகவான் கடக ராசியில் கிட்டத்தட்ட பதினெட்டாம் தேதி மேல் அவர் சிம் கடகராசியில் பயணித்துட்டு அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். கன்னி ராசியில் கேது பகவான் கேது பகவான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பயிற்சியானவர், அதே கன்னி ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஸோ கன்னி ராசியில் ஒன் கிட்டத்தட்ட வந்து நவம்பர் மாதத்துலேருந்து ஒன்றரை வருட காலம் கேது அங்கே தான் அமர்ந்திருப்பார். எப்பவுமே கேது பகவான் எங்கே அமர்ந்திருக்காரோ அதுக்கு எதிர் திசையில், அதாவது அதனுடைய ஏழாம் பாவகத்தில் ராகு அமர்ந்திருப்பார் என பார்க்கிறோம். ஸோ அப்போ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். இதில் இந்த சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட இப்போ கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார், கும்ப ராசியில வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற ஏனைய கிரகங்களின் அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை கணித்து குறிப்பிடுகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக அறிந்து கொள்ளலாம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்கள் என்னென்ன முன்னேற்றங்களையும் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி உணர்த்துகிறது என்று பார்க்கிறோம். ஸோ சிம்ம ராசி அப்படின்னே எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது, சிம்ம ராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. நான் இப்படித்தான், நீ என்னன்னா நினச்சிக்கோ, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா ஸோ அவங்கள மாற்றுறதுங்கிறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயமாக இருக்காது என்று பார்க்கிறோம். சிம்ம ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்பொழுது சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரம். சிம்ம ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். ஒம்பது பாதங்கள் கொண்ட மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட அமைப்பு தான் சிம்ம ராசி என்று பார்க்கிறோம். ஸோ சிம்ம ராசிக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன நன்மை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள். வேலை கிடைக்கல, வேலைக்கு தேடிக்கிட்டே இருக்கேன், எப்போ எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குற சிம்மராசிக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. புதிய வேலை எப்படியா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனிக்கு லெட்ரு கொடுத்துருப்பீங்க, அந்த லெட்டருக்கு பதில் வரலேன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பீங்க. அவங்க இந்த மாதம் உங்களை ரீகால் பண்ணி வாங்க, வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுங்கள், எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்பதற்கான ஒரு சூழ்நிலை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் காத்திருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு. அரசாங்க வேலையில் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்து அதில் வந்து என்னால் வெளிவர முடியல அப்படின்னு நினைக்கிற சிம்ம ராசிக்காரர்களுக்கு அந்த சிக்கல்லேருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு தருகின்றன என்று பார்க்கிறோம். அதே போல் ஒரு வேலையை செய்யும்போது ரொம்ப கடினமாக போராடி செய்கிறேன், எனக்கு அதை செய்யும் போதே எனக்கு ஒரு மைண்டில் செட் ஆக மாட்டேங்குது, எப்படித்தான் என்ன தான் நான் ஒரு இன்வால்மெண்ட்டாக செஞ்சாலும் அதை எனக்கு ஏதோ ஒரு அழுத்தத்தோடையே செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிருக்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு கவலைப்படைய வேண்டாம். உங்களுக்கு ஜூலை மாதத்துக்கு மேலே நீங்கள் எடுக்கிற முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் நல்ல ஒரு மாற்றங்களும் நீங்கள் எடுக்கிற வேலையிலுமே அதை சிறப்பாக செஞ்சு முடித்தேன் அப்படிங்கிற மன திருப்தி கிடைப்பதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் மரியாதையும் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். அதிர்ஷ்டம் வந்துட்டாலே என்ன வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் மரியாதை கிடச்சிரும். ஸோ இந்த ரெண்டுமே கிடைக்கும் அப்படிங்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதம், மகிழ்ச்சியான மாதம் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம் என பார்க்கிறோம். பூர்வீக சொத்து பூர்வீக சொத்துக்காக ட்ரை பண்ணுற சாமி, பூர்வீக சொத்து கிடைக்க மாட்டேங்குது, அதில் நிறைய ஒரு போராட்டமாகவே இருக்குது. ஸோ அந்த நிலை மாறுமா, எப்போ எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற சிம்மராசிக்காரர்களுக்கு கோச்சார ரீதியான பலன்களை வச்சு பார்க்கும்பொழுது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றங்களை பெறுவதற்கான அமைப்பை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன என்று பார்க்கிறோம். குடும்பத்தில் ஒரு மன ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றம், ஒரு மன அழுத்தம் நீங்கி ஒரு ரிலாக்ஸேஷனாக இருப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே வாக்குறுதிகள் கொடுக்காமல் நீங்கள் எடுக்கிற விஷயங்களில் கவனமாக நிதானமாக முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ அதே போல் கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. யாராவது கடன் கொடுத்தாங்கன்னே ப ஒரு இந்த ஒரு பத்தாயிரரூவா கொடுங்க, ஒரு பைக் எடுத்துக்கோங்க, அதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை ஏதாவது மைண்ட் லெவலில் டிஸ்டர்ப் பண்ணாலோ, ஸோ அல்லது உங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி என்கரேஜ் பண்ணி உங்களை கடன் வாங்க வச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டிய மாதமாக கருதலாம். கடன் வேணும்னாலுமே முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணுங்கள். வாங்காமல் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் ஏற்படுத்தி கொள்ளலாம். இல்லைன்னா கடன் சுமையில் வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் புதிதாக கடன் வாங்குறது, கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது என்று பார்க்கிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தில் நம்மளுடைய சிம்ம ராசி நேர்களுக்கு என்னன்னைக்கு சந்திராஷ்டமம் வருகிறது என்று பார்க்கும்பொழுது கரெக்டாக இருபத்தி எட்டாம் தேதி சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தெட்டாம் தேதி ஆரம்பிக்கிற சந்திராஷ்டமம் இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது மதியம் வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட கால அளவில் கொஞ்சம் நிதானமாக நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க. முடிஞ்சளவு உங்களுக்கு சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் அருகில் இருக்கும் சிவ ஆலயங்களில் சென்று மனதார வழிபாடு செய்யுங்க. நந்தி பகவானை வழிபாடு செய்த பிறகு தான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவனை வழிபாடு செய்ய வேண்டும். நந்தி பகவானை பார்த்து தரிசனம் பெற்றுட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு, நான் இந்த விஷயத்துக்காக வந்திருக்கேன், என்னுடைய அப்பனுக்கு நீங்கள் இதை தெரிவித்து எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் சரியான முறையில் சிவ வழிபாடு பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு உறுதியாக எந்த தடைகளையும் நீக்கி எல்லா வளங்களையும் எல்லா வெற்றிகரமான சூழ்நிலைகளையும் எல்லாம் வல்ல சிவபெருமான் உறுதியாக கொடுப்பார். அதேபோல் இந்த மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் சிவ ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக அடைவார்கள் என்று கூறிக்கொள்கிறேன்.
தற்போது நீங்கள் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ள விஷயமாக இருக்கும் என எதிர்பார்க்கிறேன். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள், உங்கள் மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கலாம். நம்ம எப்படா இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வருவோம், கடன் பிரச்சனையிலேருந்து, கணவன் மனைவி ஒற்றுமையிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு சரியான தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஸோ கால் போகலைன்னா, ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம ஆன்லைனில் ஜாதகம் சொல்லியிருக்கனால ஸோ உங்களுக்கு வந்து கால் சில நேரங்களில் போகாமல் இருக்கலாம். அதே போல் நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு இந்த மந்த்து வந்து நம்ம கிளம்புறோம். ஸோ அப்போ கால் உங்களுக்கு வரலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க, ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி போட்டு விடுங்க. ஸோ உங்களுக்கான ஜாதகம் பார்ப்பதற்கான நேரம், கட்டணம் என்பதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் திரும்ப வந்து கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையத்திலேருந்து உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த க குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு ஜாதக ரீதியான பலன்களை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் உறுதியாக உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். அதே போல் நிறைய பேர் கேட்காங்க, சாமி எனக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, எங்கள் வீட்டில் வந்து குறித்து வைக்கலை, அப்போ எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன், வந்து பார்த்துக்கோங்க. பிரசன்ன ரீதியாக வெத்தலை பிரசன்னம் மூலமாக பார்க்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வியின் நேரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும். கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்கால வாழ்க்கையும் மிக துல்லியமாக கணிக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ அதே போல் வாஸ்து ரீதியாக உங்களுடைய உங்கள் வீடோட வாஸ்து பார்த்தோம்னா நீங்கள் எந்த வருடத்தில் உள்ளே போனீங்க, எந்த வருடத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சிங்க அப்படிங்கிறத உங்களுடைய வாஸ்தை வைத்து மிக துல்லியமாக உங்களுக்கு ஜாதக பலனை கூற முடியும் என கூறிக்கொள்கிறேன். ஸோ கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து வெளிநாடுகள்லாம் நம்ம போகிறனாலும் உங்களுக்கு கால்ஸ் வராமல் இருக்கும். நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து தர நான் காத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.